இந்த காணொளியில ரிஷபம் ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த சனி பதினொன்னாம் பாவகத்துல இருக்கு. இப்போ இந்த சனி வக்ரமாகிறதுனால நன்மையா தீமையா? இந்த நன்மைன்னா யாருக்கு நன்மை ஏற்படும், தீமை அல்லது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வக்கர காலம். சப்போஸ் உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகலன்னா ஒரு மூணு மாசத்துக்கு வேலை மாறுறதை மட்டும் நீங்க போஸ்ட்போன் பண்ணீங்கன்னாவே போதுமானது. அல்லது வேலையில கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல லாபமற்ற விஷயத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா எதிர்பாலினர் உறவால், சில பேரால், சில நண்பர்களால கூட உங்களுக்கு ராங் கைடன்ஸ் கிடைச்சு அதனால பண இழப்புகள் வரும். உங்க கூடவே இருக்கக்கூடிய ஒரு நபரால உங்களுக்கு பண லாஸ். நீங்க யாருக்கு வந்து உதவி செஞ்சு உங்க கூடவே வச்சிருக்கீங்களோ அவர்களாலே உங்களுக்கு பணம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். அது கூட யாருக்குன்னா அவங்க ஜாதகத்தின்படி சனி வக்கரம் ஆகல, அதாவது உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் இல்ல அப்படின்றவங்களுக்கு தான். உங்க ஜாதகத்தின்படி சனி வக்கரமாக இருக்குன்னாக்க இந்த நேரத்துல சொல்ல போனா புதிய வாய்ப்பெல்லாம் கூட கிடைக்கும், வேலையில பதவி உயர்வு கிடைக்கும், குட் நியூஸ் வரும், சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒன்பது குறிவுன்றதுனால பூர்வீக சொத்து கைக்கு வரலாம், சொத்து மாற்றத்தினால லாபங்கள் ஆதாயங்கள் வரலாம். அதே போல பத்து குருவின் பதினொன்னுல இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கலாம், புதிய தொழிலால் ஆதாயங்கள் வரலாம்.